ஒரு நல்ல எண்ணத்தில் ஆலோசனை முன்னெடுத்து வச்சேன். நானே தெளிவாக சொன்னேன், நாங்கள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸாக இந்திய தூதுவர்கிட்டையும் பேசி, அதே நேரத்தில் நாங்கள் வந்து எல்பிட்டிய பெருந்தோட்ட நிறுவனத்துக்கிட்டையும் பேசி ரெண்டு பேர்கிட்டையும் சம்மதம் கடிதம் எடுத்துட்டோம். அதாவது அந்த வீடுகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுக்கு டன்சனன் தோட்டத்தில் அவங்க அமைச்சுக்கும் இதை அனுப்பியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அமைச்சிலேருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து நாங்கள் பண்ண வேண்டிய வேலையை பண்ணியிருக்கோம். உங்கள் சைட்லேருந்து அந்த ஒத்துழைப்பு கட்டாயம் எங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு மண் சரிவு ஏற்பட்டு உயிர் பா உயிர் சேதம் ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுக்கு பொறுப்பு கூறுறது ஒரு பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். முதல் விஷயம் சம்பள பிரச்சனை. இந்த சம்பள பிரச்சனை வந்து ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை எப்போ பார்த்தாலும் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும், ரெண்டாயிரம் கொடுக்கணும், மூவாயிரம் கொடுக்கணும்னு ஏல விட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நம்ம எடுத்த மாதிரி தெரியல. நம்ம வந்து இந்த நாள் கூலி சம்பள சம்பள முறைமையிலிருந்து மாறினா மட்டும்தான் பெருந்தோட்ட பகுதியில் இருக்க வறுமை குறையும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுல நாங்கள் பாரோ எடுக்கும்போது நாங்கள் வந்த பிற்பாடு ஆறு மாதத்துக்குள்ளார ஆயிரம் ரூபா அடிப்படை சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். நான் ஏன் இதை முன்வைக்கிறேன்னா, தற்போதைய ஆளுங்கட்சியில் இருக்க அவங்களோட தொழிற்சங்க பிரிவை சார்ந்த சில தலைவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து மக்களை ஏமாத்திட்டோம், நாங்கள் வந்து காட்டி கொடுத்துட்டோம், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுத்தோன்னு. அப்போ அவங்க கிட்ட ஒரு தீர்வு கேட்கும் போது அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு நாள் ஒரு நாள் சம்பளமாக ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வழங்கப்படணும்னு அடிப்படை சம்பளமாக. இந்த இருக்கிற இருபது பெருந்தோட்ட நிறுவனத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பளத்தை அதிகரிச்சோன்னு எங்களுக்கு தெரியும். அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து அரசாங்கத்துக்கு வெளியே இருக்கும்போது சொல்லலாம், பெருந்தோட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும், மூவாயிரம் கொடுக்கணும்னு. ஆனால் உண்மையான விடயம் பத்து ரூபா கூட்டி கொடுக்கணும்னா கூட ஒரு பெரும் சிரமத்துக்கு மத்தியில் தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து கூட்டப்பந்தம் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இந்த கூட்டப்பந்தம் ஊடாக பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை மூலியமா சம்பளத்தை அதிகரித்து ஒவ்வொரு முறையும் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபதுல கூட்டப்பந்தம் வந்து ஒரு அடிமை சாசனம்னு சில பேர் அரசியல் ரீதியாக பேச பேசினாங்க. அப்படி பேசும்போது கூட்டப்பந்தத்தை நாங்கள் ஆப்ரிகேட் பண்ணிட்டு சம்பள நிர்ணய சபை ஊடாக நமக்கு சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு சம்பள நிர்ணய சபை தொழிலமைச்சர் அவர்களுக்கு அடியில தான் வருது. கட்டாயம் அவங்க நினைச்சா சம்பள நிர்ணய சபையை கூட்டி ரெண்டாயிரம் அடிப்படை சம்பளத்தை தாராளமாக வழங்கலாம். ஆனால் மக்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆளுங்கட்சி கிட்ட கூட நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். தயவு செய்து இந்த சம்பள பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுத்து கொடுக்கணும்னா இந்த நாள் கூலி சம்பள முறைமையை ஒட்டு மொத்தமா ஒதுக்கி வச்சிரும். நம்மளுக்கு வந்து இவங்க இந்த பெருந்தோட்டத்துறையில வேலை செய்யற கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் தொழிலாளர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கணும்னா ஒரு மாற்று முறைமையை கொண்டாந்தாங்க. நான் வந்து இன்னைக்கு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபதுல நான் அமைச்சராக வரும்போது எதிர்கட்சியிலிருந்து ஒருத்தர் கூட எனக்கு உதவி செய்யல இந்த மலையக சம்பந்தமா. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை நான் முன்னால் எடுத்துட்டு போகணும்னு என்னோட இஷ்டம் கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் புது புதிய உறுப்பினர்களா வந்திருக்கீங்க.
எனக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கு. அதே மாதிரி நான் ஒரு பொற்காலத்தில் அமைச்சராக இயங்கல, ஒரு கஷ்டமான காலத்துல தான் நான் அமைச்சராக வந்தேன். என் மனசாட்சிக்கு உண்மையா நான் வேலை செஞ்சிருக்கேன். அதனால தான் கடந்த அமைச்சரவையிலிருந்து ஒரே ஒரு அமைச்சர் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நான் வந்து உட்கார்ந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், என்னோட முழுமையான ஒத்துழைப்பை நாங்கள் கொடுக்க தயார். ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு உங்ககிட்ட கிடைச்சிருக்க இந்த பாராளுமன்ற பலத்தை வச்சு மலையக மக்களுக்கு நீங்க நினைச்சா நிரந்தர தீர்வை கட்டாயம் வழங்க முடியும். நான் உடனே எதிர்பார்க்கல, மக்களும் உ- உடனே எதிர்பார்க்கல. ஏன்னா மக்களுக்கும் தெரியும் நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கங்க, உங்க மேல அதிகமான அளவு நம்பிக்கை மக்கள் வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை வச்சிருக்கும் போது ஒரே இரவுல எல்லாம் மாறணும்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆனா நீங்க இருக்கிற காலப்பகுதியில நிரந்தர தீர்வை கொண்டு வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.